அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பிறந்த நாள் முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் நீலமங்கலம் கிராமத்தில் சுமார் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு கெ- கெடா வெட்டி சாப்பாடு திருப்தியா, கேப்டனுக்கு பிடிச்சதே வந்து உணவு தான்.
முன்னிட்டு
அந்த உணவு வந்து நாங்கள் செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஒரு கனவு.
ஒரு ரெண்டாயிரம் பேர்.
ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு குறைஞ்ச பேர்த்த இன்னைக்கு அன்னதான சாப்பாடு சிறப்பாக செஞ்சுக்கிறோம். இது போல் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு அனைவரும் செய்வோம்.
அனைவரும்
தொடர்ந்து வருடம் வருடம் நடக்கும். கேப்டனோட ஆசீர்வாதம் இதுதான். நன்றி.
நம்மளுடைய மனதில் குடியிருக்கும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நமது டாக்டர் கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட நீலமங்கலம் கிராமத்தில் இன்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர்த்துக்கு இன்னைக்கு நம்மளுடைய கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாமா செல்வராஜ் அவர்கள் தலைமையிலே மற்றும் வெங்கடேசன் சுதாகர் இவருடைய வழியிலேயே இன்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேத்துக்கு வந்து அன்னதான நிகழ்ச்சி இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கேப்டன் மறைந்தாலும் கேப்டனுடைய வழியில எல்லாரும் அன்னதான நிகழ்ச்சி நடத்தணும். கேப்டன் கேப்டனுடைய வழியை நம்ம கடைபிடிக்கணும்.
ஒவ்வொரு ஆண்டும்.
கேப்டன் வாழ்க.